நான் இன்றைக்கி ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். ஃபால்ஸ் இல்லைன்னாக்கா நம்ம ஃபால்ஸ் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட தேவையில்ல. நம்ம லைனிங் வந்து ஒரு அரை மீட்ரு இருந்தால் போதும். அந்த அரை மீட்டரை நம்ம இந்த மாதிரி மூணாக மடித்து ஈக்குவலாக மூணாக மடிச்சுக்கலாம். நம்ம மூணாக மடித்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபால்ஸ் அளவு வந்து நம்ம 2.25 இருக்கும். ஃபால்ஸ் அளவில் ஃபால்ஸ் உடைய கரெக்டான அளவு வந்து 2.25 இல்லைன்னா 2.10 இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹைட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையில்லாத கச்சாவை வந்து கட் பண்ணி போட்டுருங்க. ஹைட் அளவு வந்து தேவைப்படுற ஹைட்டை மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு, உங்களுக்கு அப்படி இல்லை 1.5 எனக்கு கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரியும் இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இதை அளந்து பார்க்குறேன். இது வந்து கொஞ்சம் 2க்கு கம்மியாக தான் இருக்குது. நான் இன்னொரு பிட்டு, நம்ம 3 பிட்டாக கட் பண்ணோம் இல்லையா, அந்த 3 பிட்டையுமே நான் ஜாயின் பண்ணிக்க போகிறேன். அதே மாதிரி நம்மளுக்கு ஃபால்ஸில் வந்து ஹைட் அளவு கூட கொஞ்சம் கம்மியாக வரும். நம்ம இந்த மாதிரி பார்ட்ரு அளவுக்கு ஏற்ற மாதிரி கூட நம்ம ஹைட் ஏற்றி நம்ம லைனிங் இருந்தோன்னா நம்ம அந்த பார்டரை கவர் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்களா, ஃபால்ஸை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது ஹைட்டு. இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு நான் சாரீக்கு நான் வந்து ஃபால்ஸ் வைக்க போகிறேன். இப்போ எந்த சாரீக்கு வைக்க போகிறோமோ அந்த சாரியை நான் எடுத்துக்கிறேன். நான் இந்த சாரீக்கு தான் வைக்க போகிறேன். இந்த ஜாயிண்ட் வந்து உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இப்போது லைட்டாக உள்ளே கச்சா ஒரு 1 இன்ச்சு நான் உள்ளே மடித்து நான் இந்த ஓரமாக ஃபினிஷ் பண்ண போகிறேன். இது நல்லாவும் இருக்கும் ஃபால்ஸை விடைய. பார்த்தீங்களா, ஹைட் வந்து எக்ஸ்ட்ரா வருது நம்மளுக்கு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஃபால்ஸ் வச்சுக்கலாம். நம்ம ஃபால்ஸ் வைக்கிறது வந்து நம்ம ஃபால்ஸ் இதுக்கேற்ற மேட்சிங் கலர் இல்லையேன்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்ல. லைனிங் இருந்தாலே போதும். நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி அழகாக ஃபினிஷிங் பண்ணிடலாம். நம்ம எப்பவுமே ஃபால்ஸ் வைக்கிறப்ப நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். புடவை வந்து நம்ம ஒரு நூல் வெளியே தெரிகிற மாதிரி இருக்கணும். நம்ம ஃபால்ஸ் வந்து ஒரு நூல் உள்ளே இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஹோல்ஸ் வராமல் ஃபினிஷிங் கரெக்டாக வரும். நம்ம இதே மாதிரியே லாஸ்ட் வரையும் எடுத்துக்கலாம் தச்சு. ஃபால்ஸை விட இந்த லைனிங் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு.
இந்த மெத்தட் நம்மளுக்கு பழகிடுச்சுன்னா நம்மளுக்கு அடுத்தது வந்து ஃபால்ஸ் இருக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. லைனிங் மட்டும் இருந்தாலே போதும். லைனிங் இருந்தாலே நம்ம ஃபால்ஸ் உடைய காசையும் நம்ம மிச்சம் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கண்டினியூவாக தைக்க போகிறதில்ல. ஃபால்ஸ் வந்து எப்பயுமே இப்படி தான் தைக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி தைச்சோம்னா மட்டும்தான் உள்ளே அந்த லூஸ் வர்றது, முறுக்கிட்டு வர்றது, அந்த ப்ராப்ளம்லாம் வராது எப்போவுமே. அந்த ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம இப்படி தான் ரெடி பண்ணணும். நம்ம இந்த டேர்னிங்கில் வந்து நீடில் வந்து இறக்கிடணும். இறக்கிட்டு நம்ம இதை வந்து கரெக்டாக கவர் பண்ணிவிட்டு ஃப்ளாட்டாக வச்சு தைச்சோம்னா நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் வராது. இந்த மாதிரி நம்ம லாஸ்ட் வரையும் கண்டினியூவாக எடுத்துகிட்டு போயிடணும். பாருங்கள், நம்மளுக்கு அளவும் அழகாக எக்ஸ்ட்ரா ஹைட் வந்துருச்சு. அப்புறம் இந்த முறுக்கிற ப்ராப்ளம்லாம் இருக்காது. இந்த மெத்தடில் நான் தைக்கிற மெத்தடில் தைச்சிங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக அடிக்கிறேன் பாருங்கள் ஃபால்ஸு. அந்த முறுக்கிட்டு இருக்க ப்ராப்ளம்லாம் வராது. ஹோல்ஸ் வராமல் ரெடி பண்ணிக்கணும், அவ்வளோதான். நான் அவ்வளோதான் ஃபினிஷிங் முடிக்க போகிறேன். இந்த இடத்துல வந்து நம்ம நீடியில் இறக்கிட்டு நம்ம டேன் பண்ணிக்கலாம். டேன் பண்ணிவிட்டு அப்படியே லாஸ்ட் எட்ஜில் வந்து நம்ம குறுக்கு அடிச்சிட்டோம்னா நம்ம ஃபால்ஸ் வைக்கிற வேலை முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குன்றதை பாருங்கள், ஒரு சுருக்கம் கூட இருக்காது.